வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே பிப்டி பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் ஏழாம் பாவம் கண்டக சனியா வர்றார். ஐயோ, கண்டக சனியா வரும்போது நிறைய கண்டங்கள் எல்லாம் கொடுத்துருவாரேம்மா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டக சனி அப்படின் போது ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஒண்ணு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். இன்னொன்னு பயணம், பயணம் சார்ந்த கவனம். இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்னா எப்படின்னாங்க, பொதுவாவே சனினோட டார்கெட்டட் ஏரியாஸ் அப்படின்னு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா போன் தான். இடுப்புல இருந்து கால் விரல் எலும்பு வரைக்கும் அவரோட டார்கெட் ஏரியா. அப்ப இடுப்புல இருந்து கால் விரல் எலும்பு வரைக்கும் தான் அவர் வந்து பிரச்சனைகளை கொடுப்பாரா? இல்ல, உடம்புல இருக்க எல்லா எலும்புகளையும் பிரச்சனைகளை அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக போனி பெத்தாலஜி ஏதாவது வருதுன்னா வயோதிகம் காரணமா வரதும் உண்டு இல்லைங்களா? ஃபார்ட்டி பிளஸ் ஃபிஃப்டி பிளஸ் வருது. ஃபார்ட்டி பிளஸ் பெருசா வயோதிகம் சொல்ல முடியாது. ஆனா இப்ப காலகட்டத்துல முப்பது வயசு ஆச்சுனாலே எனக்கு வயசாயிடுச்சுங்க, எனக்கு எலும்பு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்றது நிறைய பேர் சொல்றாங்க இல்லைங்களா? முப்பது வயசு ஆச்சுனாலே எலும்புகள் தேய ஆரம்பிக்குது. இது osteoporosis, osteopenia, osteo arthritic changes எல்லாம் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சேஞ்சஸ் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது உடனே அதுக்கான வைத்தியம் அப்படின்றத பண்ணிக்கோங்க. சோ அதுக்கும் மேல நம்ம ஆல்ரெடி சக்கரை இருக்குங்க, ஆல்ரெடி பிபி இருக்கு, ஆல்ரெடி கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட பாப்பாரு. ட்ரிகர் எரியிற விளக்குல என்ன மாதிரி அவர் வந்து ட்ரிகர் பண்ண பாப்பாரு. சோ உணவுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னா நம்ம வெளியே டிராவல் பண்றோம் அப்படின்னா சனிக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அவருக்கு எப்படிங்க நாங்க மரியாதை கொடுக்கறது, அவர் எங்க வீட்டுக்கா வந்திருக்காரு அப்படின்னா அப்படி இல்லைங்க. பொதுவா வந்து பாருங்க, சனி பகவான் நம்மளுக்கு கண்டக சனியா இருக்காரு. அதனால நம்ம ரொம்ப கான்சியஸா வந்து போகணும். போன் பேசிட்டே ஓட்டுறது, புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வேண்டாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, கார்ல இந்த டிவி போட்டுடுறாங்க, அதுலயே பார்த்துட்டே வண்டி ஓட்டுறது, வீடியோ கால் பண்ணிட்டே ஓட்டுறது. நானே எத்தனையோ பேர் பார்த்திருக்கேன், வீடியோ கால் பேசிட்டே வண்டி ஓட்டுவாங்க. நான் பார்த்தா சொல்லுவேன், ஆஃப் பண்ணிடுங்க, ஓரமா நின்னு பேசிட்டு போங்க அப்படிம்பேன். பட் இருந்தாலும் அது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு எங்க வீட்டுல இருக்கவங்க என்ன இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா, உங்க பாட்டு உங்க வேலையை போட்டுருக்காங்க, நீ என்னத்துக்கு அதெல்லாம் சொல்ற அப்படிம்பாங்க. பாவம் தானே, ஒரு மனிதாபிமானம் தானே. ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா, அதுவும் அந்த மாதிரி பண்ற பசங்களா வந்து சின்ன பசங்களா இருப்பாங்க, ஒரு டுவெண்ட்டி பிளஸ்ஸா இருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? சின்ன பசங்க தெரியாம செய்யறாங்க, அதனால ஓரமா நின்னு பேசிட்டு போக்கன்னு அப்படின்னு சொல்றது. ஆக பயணத்தில் கவனம் அப்படின்றது தேவை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நீங்க சொன்னீங்க நாங்க வீடியோ கால் பேசிட்டு போறோம், இல்ல நாங்க டிவி பார்த்துட்டு போறோம், இல்ல நாங்க போன் பேசிட்டு போய் பிரச்சனை வருதுன்னா ஓகே. நாங்க வந்து அப்படிலாம் பண்ணவே பண்ணவே மாட்டோங்க. நாங்க கன்னி தான். நாங்க வந்து பாருங்க எப்பயுமே ரொம்ப சேஃபா தான் போவோம். அப்ப எங்களுக்கு பிரச்சனை வருமா? வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம சேஃபா போனாலும் ரோட்ல நிறைய இடியட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? ஒரு பிள்ளை அப்பதான் வண்டி ஓட்ட பழகலாம், நேரா வந்து நம்ம மேல மோதலாம். இந்த மாதிரிலாம் வராம, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நம்மளுக்கு வராம, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வராம தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம ஆஹ் ஈஸ்வரனோட பதிகம், அதாவது கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது அழகான தமிழ்ல இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருக்கும். இந்த மாதிரி ஸ்லோகாஸ் இருக்கும். பத்து நிமிஷம் தான் ஆகும் நம்மளுக்கு பாராயணம் பண்றதுக்கு. இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டுன்னு உங்க வேலை செய்யுங்க. சனி பகவானால நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. வாழ்த்துக்கள்.